ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து இந்த லெஃப்ட் மெஷர்மெண்ட் கேட்குறாங்க, லெஃப்ட் பேனட் மெஷர்மெண்ட் கேட்குறாங்க. ஸோ அது ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ அங்கே பாருங்கள், அங்கே ஒரு போல் இருக்குது. அந்த போலை நான் கிராஸ் பண்ணணும். இப்போது இந்த போலுக்கும் என் காருக்கும் எவ்வளோ ஃபீட் டிஸ்டன்ஸுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 5 ஃபீட் இருக்குது. ஸோ இந்த 5 ஃபீட்டுனா அந்த போலுக்கும் நம்ம பேனட்டுக்கும் 5 ஃபீட் பிஃபோர். போல் காட்டுங்க, போல் பேனட்டு எப்படின்னா அந்த போல் வந்து 5 ஃபீட் டிஸ்டன்ஸு ப்ளஸ் இந்த பேனட்டு அந்த கோடுக்கு நேரம் வரேன் இல்லையா, அந்த போலுக்கு நேரம் வரேன் இல்லையா, அதில் 5 ஃபீட் பிஃபோர் நீங்கள் திருப்ப ஆரம்பிக்கிறோம் 6 டைமு. இங்கே பாருங்கள், 5 feet distance, 5 feet before, 1 2 3 4 5 6. பாருங்கள், காரு கரெக்டாக ட்ராக்கில் வந்துருச்சு. அகெயின் 1 2 3 4 5 6 ரெடி பண்ணிட்டோம். லெஃப்ட்டில் வந்து ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, ஒரு கார் நிற்குது, ஆட்டோ நிற்குது, நம்ம ஒட்ட போகிறோம் அப்படின்னா அந்த லெஃப்ட் பேண்ட் மெஷர்மெண்ட்டை கேட்குறாங்க. லெஃப்ட் பேனர் மெஷர்மெண்ட்டு ஒரு ஒரு காருக்கும் தரையிலேருந்து லெஃப்ட் விண்ட்ஷீல்டு அந்த கார்னர் எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். அந்த ஹைட்டில் நீங்கள் ஒரு ஆப்ஜெக்ட் பார்க்கும் போதோ 2 ஃபீட் நீங்கள் மறைக்கலாம். ஒரு மனுஷன் நடந்து போகிறாருன்னா அவர் முட்டி உங்களுக்கு தெரியணும், அவர் இடுப்பு தெரிஞ்சுதுன்னா ரொம்ப கிட்ட இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ ஒரு கார் இருக்குதுன்னா அந்த கார் வந்து டயர்லேருந்து மேலே உங்களுக்கு தெரியணும். இதெல்லாம் வந்து சேஃப் டிஸ்டன்ஸு. ஆனால் எந்த காரணத்தும் கொண்டும் நீங்கள் கிராஸாக போனீங்கன்னா அதுக்கு வந்து நான் பொறுப்பு கிடையாது. நீங்கள் வந்து அகெயின்ஸ்டாக ஒரு வண்டி நிற்கிதுன்னா அகெயின்ஸ்டாக பேரலாக ரோட்டுக்கு ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு லெஃப்ட்டில் பார்க்குற வண்டி ஒரு 2 ஃபீட் ஹைட் பண்ணிங்கன்னா இந்த 4 ஃபீட்டில் 2 ஃபீட் போயிடுச்சுன்னா மிச்சம் 2 ஃபீட் அங்கே கேப் இருக்கும். அதை தான் நான் காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு போல் இருக்குது, இங்கே லெஃப்ட்டில் வந்து ஒரு போல் இருக்குது, இந்த கண்ணாடி இருக்குது. இந்த கண்ணாடி வந்து தரையிலேருந்து இது வந்து ஒரு 3.5 ஃபீட் இருக்கும். இப்போ அந்த போல் கிட்ட நான் போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த இடம் பாருங்கள், கரெக்டாக அந்த போல் 3.5 ஃபீட்டு, இந்த மிரர் 3.5 ஃபீட்டு ஈக்குவல் ஆச்சு. இதுக்கு மேலே கிட்ட போனால் இடிச்சிடும். ஸோ சேஃப் என்னன்னா நீங்கள் அந்த போலை வந்து ஒரு 2 ஃபீட்டு மறைச்சி போகணும். ஸோ இப்போ நான் வந்து அந்த போலை வந்து ஒரு 2 ஃபீட்டு மறைக்கிறேன். இந்த போல் வந்து பாருங்கள், 2 ஃபீட்டு மறைச்சிருக்கேன். அதனால் எனக்கு லெஃப்டில் வந்து 2 ஃபீட் வந்து கேப் இருக்குது. ஸோ இதுதான் வந்து லெஃப்ட் மெஷர்மெண்ட்டு.